சார்ந்திருக்கிற தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 47 விடுதலைக்கான போராட்டம் நாடு தழுவிய அளவிலே 47 வரை ஒரு ஒற்றுமையை, ஒருங்கிணைப்பை, அந்நிய பிடியிலிருந்து இந்த நாட்டை மீட்பதற்கான விடுதலை போராட்டமாக சாதி கடந்து மதம் கடந்து ஒரு ஒன்றுபட்ட போராட்ட களமாக நின்றது. 47 விடுதலை கையொப்பமாக போகிறது என்று தெரிந்த உடனேயே மதவெறியும் மதவெறி அரசியலும் 47க்கு முன்பிருந்தே 1925 இந்த மண்ணை மத ரீதியாக பிளவுபடுத்த வேண்டும் என்று தொடங்கிய RSS அமைப்பினுடைய விளைவு இந்த நாடு பாகிஸ்தானாக பிரிய வேண்டிய நிர்பந்தமும் நெருக்கடியும் உருவாக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் தான் நாங்கள் என நிரூபிப்பதற்கே இந்த நாய்களிடம் படாத பாடுபட வேண்டியது இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே வழிபாட்டு தலங்களை தன்னுடைய அரசியலுக்கு மைய புள்ளியாக மாற்றியிருக்கிற RSS, அன்றைய ஜனசங்கம், இன்றைய பாரதிய ஜனதா சங் பரிவார் அமைப்புகள் இந்த மண்ணை மத ரீதியாக நெடுக்க பிளவுபடுத்துகிற ஒரு அரசியலை தொடர்ச்சியாக நடத்தி வந்திருக்கிறார்கள். எங்கிருந்தோ முளைத்த ராமனும் சீதையும் அனுமாரும் பாபரி மஸ்ஜித்திற்கு உள்ளே வைக்கப்பட்டது. நீதிமன்றம் அங்கீகரித்தது. அரசு 5 பின்வாங்கி அங்கீகரித்தது. 92 உலகம் முழுவதும் காரி துப்பும் அளவிற்கு இந்த மண்ணிலே சிறுபான்மை மக்கள் வாழ்வதற்கான ஜனநாயக உரிமைகளை, வழிபாட்டு உரிமைகளை பாதுகாப்பதற்கான உரிமையை இந்த அரசு பாதுகாத்து வழங்குகிறதா என்கிற கேள்வியை உலகம் முழுவதும் கேட்டு காரி துப்பக்கூடிய நிலை 92 டிசம்பர் 6 நடந்து முடிந்தது. கிட்டத்தட்ட 2019 வரை நீதிமன்றம் அந்த வழக்கை இழுத்தடித்து அந்த மசூதி இருந்த இடத்திற்கு கீழே ராமர் கோயில் இருந்ததற்கான சுவடுகள் இல்லை.
ஏதோ சிதிலங்கள் இருக்கலாம், ஆனால் அது ராமர் கோயிலுக்கான சிதிலங்கள் கிடையாது. ராமர் என்பதே ஒரு கற்பனை பாத்திரம்தான். ராமாயணம் என்கிற ஒரு காப்பியத்தினுடைய நாயகன்தான் ராமன். அந்த ராமனை கடவுளாக்கி நாடு தழுவிய அளவிலே அதை அரசியலாக்கி வழிபாட்டு தலமாகிய பாபரி மசீத்தை இடித்து தகர்த்த ஒரு நாசகார கும்பல் இந்த நாட்டை அழிவு பாதைக்கு இழுத்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த நாடு ஒன்றாக இருக்க வேண்டுமா அல்லது பல நாடுகளாக சிதற வேண்டுமா என்பதை RSS Bharatiya ஜனதாவும் தன்னுடைய அரசியல் மூலமாக தீர்மானித்துக் கொண்டிருக்கிறார்கள். 2019 தீர்ப்பு இடித்தது தவறு, இடித்தவர்கள் குற்றவாளிகள். ஆனால் அந்த இடத்தை பொது புத்தியின் அடிப்படையிலே, பொது சிந்தனையின் அடிப்படையிலே நாங்கள் இடித்தவர் கையிலேயே ஒப்படைக்கிறோம் என்கிற ஒரு கேடுகட்ட தீர்ப்பை இந்திய நீதிமன்றம் வழங்கியது. அதன் விளைவாக பாபரி மசூதி இருந்த இடத்திலே இன்றைக்கு ராமர் கோயில் என்கிற பெயரில் ஒரு கண்காட்சி கூடம் 22ஆம் தேதி திறக்கப்பட்டிருக்கிறது. அது மோடியினுடைய கூடம். அதை கேட்டால் அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ராமர் கோயில் ஆகம விதிகளுக்கு உட்படாது. ஆக அவர்களை பொறுத்தவரை ஆகம விதிகளுக்கு உட்பட்டால் அது கோயில், ஆகம விதிகளுக்கு உட்படவில்லை என்றால் அது கோவில் கிடையாது, அது ஒரு அரசியல் கூடம், அது ஒரு கண்காட்சி கூடமாக அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அவசர அவசரமாக 24ஆம் வருடம் மே மாதத்திலே மீண்டும் தேர்தலை சந்திப்பதற்காக கட்டி முடிக்கப்படாத ஒரு கட்டிடத்தை திறந்து வைப்பது என்கிற நிலையிலே பாபர் மசூதி இருந்த இடத்திலே அந்த மிகப்பெரிய கட்டடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. 5 ஆண்டுகளுக்கு முன்னே மதுரையிலே ஒரு செங்கல்லை வைத்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுகிறோம் என்று சொன்னவர்கள் அதை கட்டினார்களோ இல்லையோ, ராமர் கோயில் என்கிற பெயரில் ஒரு மிகப்பெரிய அலங்கார கட்டுமானத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். நாடு முழுவதும் இருந்து அந்த அயோத்தியை நோக்கி அப்பாவி மக்கள் பக்தியின் பெயரால் அழைத்து செல்லப்படுகிறார்கள். இலவச ரயில், விமானம், புதிய விமான நிலையம், புதிய ரயில் நிலையம் என வருகிற தேர்தலுக்காக பரபரப்பாகவும் விரைவாகவும் அந்த அயோத்தி கோயில் கட்டுமான பணிகள் முழுமை பெறாமலே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. மக்களை பொறுத்தளவு தெரியும், அது கோயிலா பக்தியா மோடி எதற்காக கட்டுகிறார்? சங் பரிவார அமைப்புகளும் பாரதிய ஜனதாவும் RSS ஏன் இவ்வளவு விரைவாக இதை செய்கிறார்கள் என்பது மக்களுக்கு தெரியும் என்று நினைத்து கொண்டிருப்பதற்குள்ளேயே காசி, மதுரா என அடுத்த ஒரு பிரச்சனையை தொடங்கி இருக்கிறார்கள். காசியிலே ஞான மசூதி இருக்கிற இடத்திலே பக்கத்திலேயே கிருஷ்ணர் இருக்கிறார், அங்குதான் கிருஷ்ணர் பிறந்தார் என்கிற ஒரு புதிய செய்தியை தொடங்கி இருக்கிறார்கள். இந்த மண்ணிலே சிறுபான்மை மக்கள் வாழ்வதற்கு, சிறுபான்மை மக்களுடைய வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்படுவதற்கு உரிமை இருக்கிறதா, சட்ட பாதுகாப்பு இருக்கிறதா என்கிற கேள்வியை வீதிகளிலே சிறுபான்மை இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஜனநாயக சக்திகளும் நாம் எழுப்ப வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். மீண்டும் 24 இதே அரக்கர்கள் ஆட்சிக்கு வருவார்களே ஆனால் அயோத்திக்கு அடுத்து காசியும், காசிக்கு அடுத்து மதுராவும், அடுத்தடுத்து இவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டிற்காக, அரசியல் செல்வாக்கிற்காக ஒவ்வொரு மசூதிகளும் ஒவ்வொரு சர்ச்சுகளும் அவர்களுடைய அரசியலுக்கு இரையாகிற நிலை உருவாக்கி கொண்டே போய்கொண்டே இருக்கிறார்கள். நண்பர்களே, நாம் இந்த மண்ணிலே இவைகளை எதிர்த்து நிற்க வேண்டும் என்றால் 47க்கு முந்தைய விடுதலை போராட்டம் எப்படி ஒரு ஒற்றுமையை, ஒரு ஒன்றுபட்ட போராட்டத்தை சாதிக்க வேண்டுமோ அதை போன்றதில் ஒற்றுமையை கட்டமைக்க வேண்டிய சவால் நம் முன்னே நிற்கிறது. ஒரு பிரச்சனை முடிந்து ஒரு காயம் ஆறுவதற்கு முன்னே, ஒரு துளி ரத்தத்தை நாம் துடைப்பதற்கு முன்னே காசியிலே பிரச்சனையை தொடங்கியிருக்க அவர்களை பொறுத்தளவு சிறுபான்மை இஸ்லாமியர்களை பற்றியோ கிறிஸ்தவர்களை பற்றியோ யாரை பற்றியும் அவர்களுக்கு கவலை கிடையாது. ஏன்? அவர்கள் அரசியலுக்காக பயன்படுத்துகிற அந்த இந்துக்கள் இருக்கிறார்களே, அவர்களை பற்றியும் அவர்களுக்கு கவலை கிடையாது. அவர்களை பொறுத்தளவு அதிகாரம், அகண்ட இந்து ராஜ்யம், அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் இந்த நாட்டை விற்று தீர்ப்பது, காட்டி கொடுப்பது என்பதுதான் அவர்களுடைய லட்சியமாக இருக்கிறது. அவர்களுடைய லட்சியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் நமக்கு எதிராக இருக்கிறார்கள். தாக்குதல் இலக்காக இஸ்லாமிய சொந்தங்கள் இங்கே ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய சொந்தங்கள் தனித்து விடப்படவில்லை. ஜனநாயக சக்திகள், இடதுசாரி அமைப்புகள், பல்வேறு அரசியல் சக்திகள் உடன் நிற்கிறார்கள். நாம் ஒன்றாக களம் காண்போம், ஒன்றாக நம்முடைய ரத்தத்தை சிந்த தயாராக இருப்போம் என்பதுதான் இந்த களப்போராட்டத்தில் நாம் எடுக்க வேண்டிய சபதமாக இருக்கிறது. வழக்கம் போல தேர்தல் வரை இணைந்த போராட்டங்களை பார்க்க முடியும். தேர்தல் வரை தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் ஒன்றுபட்ட போராட்டங்களை பார்க்க முடியும். தேர்தல் வந்தால் அந்த தேர்தல் நம்மளை பிரித்து நிறுத்துகிற ஒரு அவலமான சூழல் உருவாகத்தான் செய்கிறது. தவிர்க்க முடியாததாக அது இருந்தாலும் நாம் வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பதற்கான சட்டத்தை, மதவெறி தடுப்பு தடை சட்டத்தை கொண்டு வர நாங்கள் எழுப்பி இருக்கிறோம். தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாக மதவெறி தடுப்பு தடை சட்டத்தை இந்த அரசு, தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என பல இடங்களில் எழுப்பியிருக்கிறோம். மதவெறி தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வர வேண்டும். இந்தியா முழுவதும் இருக்கிற சிறுபான்மை மக்களுடைய, ஏன் ஏனைய மக்களுடைய வழிபாட்டு தலங்களுடைய பாதுகாப்பு சட்டத்தை இந்திய ஒன்றிய அரசு நிறைவேற்ற வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் வலியுறுத்தலையும் நாம் முன்வைத்திருக்கிறோம். நாங்கள் இந்த மண்ணிலே வாழ்வதா அல்லது சாவதா என்கிற நிலைதான் உருவாக்கி இருக்கிறது. இந்த மண்ணிலே சிறுபான்மை மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, பௌத்தர்களுக்கு, சமணர்களுக்கு அவர்களுடைய வழிபாட்டை அவர்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு உரிமை இருக்கிறது. அதை பறிக்க நினைப்பவன் எவனாக இருந்தாலும் இந்த நாட்டினுடைய எதிரி, இந்த மக்களுடைய எதிரி, சிறுபான்மை மக்களுக்கு எதிரி, மொழி வழி தேசிய மக்களுக்கு எதிரி. நாம் ஒன்றாக நிற்போம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மதுரையிலும் சென்னையிலும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக மதுரையில் கலந்து கொள்கிற நான் சென்னையில் இருப்பதால் அருமை தலைவர் ஐதர் அலி அவர்கள் அளித்த வாய்ப்பின் பேரிலே சென்னையிலே கலந்து கொண்டிருக்கிறேன். நாடு முழுவதும் ஜனநாயக சக்திகள், நாடு முழுவதும் சிவில் சமூகம், குடியுரிமை சமூகம் ஒன்றாக திரளத் தொடங்கி இருக்கிறது. இதுவரை அரசியல் களத்திற்கே வராத பேராசிரியர்கள், மத சிறுபான்மையினர், ஜமாத்துகள், பாதிரிமார்கள், இன்னும் பல சிவில் சமூகம் வீதிக்கு வர தொடங்கி இருக்கிறது. கடந்த 2 நாட்களாக ஹைதராபாத்தில் தென் மாநிலங்களுடைய ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே கலந்து கொள்ளுகிற வாய்ப்பு கிடைத்தது. அந்த கூட்டம் முழுவதிலும் தொண்டர் படையாக அங்கே எங்களுக்கு செயல்பட்டவர்கள் இஸ்லாமிய சகோதரிகள் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நண்பர்களே, களத்திற்கு இதுவரை யாரெல்லாம் வரமாட்டார்கள் என நினைத்தார்களோ எல்லோரும் களத்திற்கு வர தொடங்கி இருக்கிறார்கள். களம் காத்திருக்கிறது. அந்த தேர்தல் களமாகவும் 2024 நம் முன்னே நிற்கிறது. தேர்தல் களத்தையும் சந்திப்போம். நிச்சயமாக அயோத்திக்கு செல்பவன் வாக்களிக்க மாட்டான் பாஜகவுக்கு என ஒரு செய்தி இருக்கிறது. சரி, அவன் வாக்களிக்க மாட்டான். ஆனால் கீழ்மட்டம் வரை RSS Bharatiya Janata Sangh பரிவாரால் உருவாக்கப்பட்டிருக்கிற இஸ்லாமிய வெறுப்பு இருக்கிறது, மத வெறி இருக்கிறது, அதை எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகிறோம் தேர்தலுக்கு பின்பும் என்பதை மனதிலே வைத்து தன்னுடைய அறைகூவல் உரையிலே அருமை சகோதரன் ஹைதர் அலி அவர்கள் சொன்னார்கள், இது ஒரு கட்சிக்காகவோ ஒரு மதத்திற்காகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்காகவோ அல்ல, இந்த மண்ணிலே ஜனநாயகத்தை, இந்த மண்ணிலே ஒற்றுமையை காப்பாற்றுவதற்காக நாங்கள் அறைகூவலை அளிக்கிறோம் என சொன்னாரே, அந்த அறைகூவலோடு நாங்களும் இணைந்து கொள்கிறோம். தமிழ் தேச மக்கள் முன்னணி உங்களோடு எப்பொழுதும் களத்தில் நிற்கும். அமைப்புகள் 5ஆக 10ஆக இருந்தாலும் இந்த அமைப்புகள் அனைவரோடும் நாங்கள் களத்தில் நிற்கிறோம். இங்கே இருந்தால் அங்கே வராதே, அங்கே இருந்தால் இங்கே வராதே என்கிற அரசியலை எல்லாம் தாண்டி நாங்கள் எங்கெல்லாம் சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அவர்களுடைய சகோதரர்களாக, தோழர்களாக, நண்பர்களாக உடன் நிற்போம் என்பதை சொல்லி களத்திலே ஒன்றாக நிற்போம். வாய்ப்பளித்த ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை தோழர்களுக்கு நன்றி கூறி தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாக என்னுடைய நன்றியை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.